ஆன்மீக அன்பு உறவுகளே, பிரிந்த கணவன் மனைவி பிள்ளைகள் நண்பர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பிரயோக முறையான ஒரு சூட்சும முறை. இந்த சூட்சும முறையை அமாவாசை நாளிலே விளாமிச்சை காய், படிகாரத்தூள், வெள்ளருக்கு சாறு, தொட்டால்வாடி மூலிகை சாறு, சென்னாகிருவி மூலிகை சாறு, ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், அஞ்சனக்கல், துருசு, முதலை வலை இடித்து போட்டு, அழிஞ்சல் விதை மூன்று போட்டு, அரக்கு போட்டு இதெல்லாம் மூடிவிடவும். பிறகு இதை செய்யக்கூடிய முறைகளை நேரடியாக பயிற்சியிலே வழங்கியிருக்கிறேன். நேரடி பயிற்சியிலே கலந்து கொள்ளுங்கள். பிரிந்த கணவன் மனைவி, ஆண் பெண், பிள்ளைகள் மற்றும் உறவுகள், நண்பர்கள், இப்படி ஏகப்பட்ட சந்திக்க முடியாத உறவுகளையெல்லாம் மீண்டும் சந்திக்க வைப்பதற்கான சூட்சும பிரயோக முறைதான் இம்முறை. அதற்கான எந்திரம், அதற்கான சூட்சுமங்களையும் சொல்லியிருக்கிறேன். இதை விளக்கமாக சொல்வதற்காக பயிற்சி வைத்திருக்கிறேன். ஐந்து ஆறு அமாவாசை நன்னாள், அமாவாசைக்கு முந்தின நாள் பயிற்சி வைத்திருக்கிறேன். பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். நிறைய கருமுறை மாந்திரிகங்களை மட்டுமே சொல்ல இருக்கிறேன். மனித கழிவுகள், மிருக கழிவுகள், இதை வைத்து மனிதன் ஆச்சரிக்கப்படும்படியான மிகப்பெரிய ஒரு தாந்திரிக முறைகளை நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். நல்ல ஏட்டிலே நீங்கள் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் முழுமையான ஆசீர்வாதத்தை தருகிறேன். அதை பிரயோகப்படுத்தி வாழுங்கள். மாந்திரிகம் இப்பேற்பட்ட சூட்சுமயத்தை அனைத்து மாணவர்களுக்கும் சிஷ்யமார்களுக்கும் எட்டாக்கனியாக உள்ளது. அதை நான் வேண்டி விரும்பி வற்புறுத்தி உங்களுக்கு நான் வழங்க இருக்கிறேன். தயவு செய்து கலந்து கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் கற்றுக் கொடுக்கிறேன். தயவு செய்து வாருங்கள். நான் வணங்கக்கூடிய பால் முனீஸ்வரன் சிவன், அகத்திய மாமுனிவர், ஏழு கண்ணியும் ஏழு முனிகளுமாயிருந்து காட்சி தருகிற பிரபஞ்ச சக்தியுமாய் பதினெட்டு சித்தர்களும் நூற்றி எட்டு ரிஷிகளும் மும்மூர்த்திகளும் நேர்பார்வையிலே நான் உங்களுக்கு வழங்குவேன். எதையும் மறைக்க மாட்டேன். என்னிடத்தில் பொய் சொல்லாமல், என்னிடத்தில் மறைக்காமல் உங்களுடைய உண்மை கதைகளை சொல்லி வாருங்கள். உங்களுக்கு மறுவாழ்வு நான் அளிப்பேன். இது இந்த பிரபஞ்ச சக்தியின் மேல் சத்தியம். என்னை நம்புகிறவனை நான் ஒருபொழுதும் கைவிடுவதில்லை. என்னை புறக்கணிக்கிறவன் எவனோ அவன் அவனே ஏமாற்றிக் கொள்கிறான் என்பது உண்மையான விஷயமாக நான் நினைக்கிறேன். தயவுசெய்து மாந்திரிக பயிற்சியில் கலந்து கொண்டு வாழ்வதற்கான வழிமுறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.